ஒரு சர்ச்சையை கிளப்பி மதவாத அரசியல் செய்வதற்காகத்தான் திருச்சி விமான நிலையத்தில் சமஸ்கிருதத்தில் கல்வெட்டு வைக்கப்பட்டுள்ளது துறை வைகோ பேட்டி ஒன்றிய அரசின் பட்ஜெட்டில் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டதை கண்டித்தும் நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தியும் மதிமுக சார்பில் இன்று தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது அதன்படி திருச்சி மாவட்டத்தில் திருச்சி மாவட்ட மதிமுக சார்பில் ஜங்ஷன் நிலையம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது மதிமுக முதன்மை செயலாளரும் திருச்சி மக்களவை தொகுதி உறுப்பினருமான துறை வைகோ தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் ஆர்ப்பாட்டத்தில் கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் துறை வைகோ பேசுகையில் ஒன்றிய அரசு பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு முறையாக நிதி ஒதுக்கவில்லை இந்திய ஏற்றுமதியில் தமிழகத்தின் பங்கு பத்து சதவிகிதமாக உள்ளது உள்நாட்டு உற்பத்தியில் தமிழகத்தின் பங்கு எட்டு சதவிகிதமாக உள்ளது இந்திய மக்கள் தொகையில் தமிழ்நாட்டில் ஆறு சதவிகித மக்கள் உள்ளனர் ஆனால் அனைத்து துறைகளுக்கும் சேர்த்து ஒன்றிய அரசு வெறும் நான்கு சதவிகிதம் மட்டுமே தமிழகத்திற்கு நிதி ஒதுக்கி உள்ளது இந்தியாவின் வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றும் தமிழ்நாட்டிற்கு மிகவும் குறைவான நிதியை ஒதுக்கப்பட்டுள்ளது ஒன்றிய அரசால் செயல்படுத்தப்படும் சென்னை மெட்ரோ திட்டத்தின் இரண்டாம் கட்ட பணிகளுக்கும் மதுரை கோவை உள்ளிட்ட மாவட்டங்களில் மெட்ரோ அமைப்பதற்கும் ஒரு பைசா கூட நிதி ஒதுக்கவில்லை தமிழ்நாட்டில் ஒன்பதற்கும் மேற்பட்ட ரயில் திட்டங்கள் பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன் அறிவிக்கப்பட்டது ஆனால் இதுவரை அதில் ஒன்று கூட செயல்படுத்தப்படவில்லை வெள்ள பாதிப்பிற்கு நிதி ஒதுக்காமல் விட்டால் தமிழக அரசு மீது மக்கள் கோபம் கொள்வார்கள் என ஒன்றிய அரசு நினைத்தது ஆனால் தமிழக மக்கள் யார் மீது தவறு என்பதை நன்றாக புரிந்து கொண்டார்கள் அதன் விளைவாகத்தான் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி கொடுத்தார்கள் ஒன்றிய மைனாரிட்டி அரசை காப்பாற்றிக் கொள்ளவே இந்த நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது ஒன்றிய அரசு தொடர்ந்து இதேபோல் தமிழ்நாட்டை புறக்கணித்தால் வரும் சட்டமன்ற தேர்தலில் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் பாஜக டெபாசிட் கூட வாங்காது என்றார் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய துறை வைகோ தமிழ்நாட்டில் நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என குரல் எழுப்பி வந்தோம் அந்த குரல் இன்று நாடு முழுவதும் ஒழித்து வருகிறது ஒன்றிய அரசு நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் ஒன்றிய அரசின் பட்ஜெட்டில் எந்த மாநிலமும் புறக்கணிக்கப்படவில்லை தமிழ்நாட்டிற்கு உரிய நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என பாஜகவினர் பிரச்சாரம் செய்து வருகிறார்கள் மக்களை திசை திருப்ப அவ்வாறு அவர்கள் செய்கிறார்கள் மக்கள் அதனை நம்ப மாட்டார்கள் இந்தியாவில் மொத்தமாக ஆயிரம் பேருக்கு கூட தெரியாத சமஸ்கிருத மொழியை திருச்சி விமான நிலையத்தில் கல்வெட்டில் வைத்துள்ளார்கள் அதை நாம் எதிர்த்து பேசினால் வட இந்தியாவில் அதனை காட்டி இந்து மதத்திற்கு எதிராக பேசுவதாக பிரச்சாரம் செய்கிறார்கள் சர்ச்சையை கிளப்பி மதவாத அரசியல் செய்வதற்காகவே இதுபோன்ற செயல்களில் ஒன்றிய அரசு ஈடுபட்டுள்ளது என வன்மையாக கண்டிக்கத்தக்கது பாஜகவின் துணைத் தலைவராக உள்ள கே பி ராமலிங்கம் பாஜகவில் சேர்வதற்கு முன்பு வரை நன்றாகத்தான் இருந்தார் ஆனால் பிரிவினையை பேசும் அந்த கட்சியில் சேர்ந்த பின்பு தமிழ்நாட்டை பிரிக்க வேண்டும் என அவர் பேசுகிறார் என துறை வைகோ தெரிவித்தார் வஞ்சிக்கும் நீட் தேர்வை கண்டித்தும் தமிழ்நாட்டு மக்களை வஞ்சித்த இந்தியா ஒன்றிய பாஜகவின் ஒன்றிய அரசின் நிதிநிலை அறிக்கையும் கண்டித்தும் இன்று மாபெரும் ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்றது இங்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நீட் தேர்வை கண்டித்தும் ஒன்றிய அரசின் தமிழ்நாட்டு மீது காட்டியுள்ள இந்த மாற்றாந்தாய் மனப்பான்மையை கண்டித்தும் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன இந்த கூட்டத்தில் நான் தெரிவித்தவாறு நம்முடைய தமிழ்நாட்டுடைய பங்களிப்பு ஜிடிபியில் உள்நாட்டு உற்பத்தியில் கிட்டத்தட்ட எட்டு புள்ளி எட்டு ஏற்றுமதியில் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுடைய பங்களிப்பு கிட்டத்தட்ட பத்து சதவீதம் மொத்த இந்திய ஜனத்தொகையில் தமிழ்நாட்டுடைய ஜனத்தொகை ஆறு சதவீதம் ஆனால் நம்ம ஒன்றிய அரசுடைய வரி தொகுப்புலேருந்து தமிழ்நாடு தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்ட நிதி கிட்டத்தட்ட நான்கு விழுக்காடு தான் அதாவது மொத்த நாட்டோட எக்ஸ்போர்ட்ஸில் வந்து நம்ம கிட்டத்தட்ட பத்து சதவீதம் ஜிடிபியில் கிட்டத்தட்ட எட்டு எட்டு புள்ளி எட்டு சதவீதம் நம்ம கொடுக்குறோம் ஆனால் ந நமக்கு கொடுக்கப்பட்ட நிதியோ ஒதுக்கப்பட்ட நிதியோ மொத்த நிதியில் கிட்டத்தட்ட நான்கு சதவீதம் தான் இது வந்து இதை கண்டித்து இது மாத்திரம் கிடையாது தமிழ்நாட்டுக்குரிய சிறப்பான திட்டங்கள் திருச்சி முதற்கொண்டு தமிழ்நாட்டில் உள்ள முக்கியமான திட்டங்கள் அந்த புறக்கணிக்கப்படுகின்றன முக்கியமான சில திட்டங்களுக்கு உரிய நிதியை ஒன்றிய அரசு வழங்கவில்லை என்பதை கண்டித்து புள்ளி விவரங்களோடு நான் அன்று நாடாளுமன்றத்தில் நான் பட்ஜெட் தொடரில் நான் உரையாற்றினேன் அதை மேற்கோள் குறிப்பிட்டு இங்கே நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திலும் அதை குறிப்பிட்டிருந்தேன் குறிப்பாக நீங்க அங்கே திருச்சியில் பொறுத்த வரைக்கும் இங்கே மெட்ரோ ரயில் திட்டம் இதை வந்து ஏற்கனவே அவங்க எல்லாமே அனலைஸ் பண்ணி செஞ்சு இந்த திட்டத்தை ஓகே பண்ணியிருந்தாங்க திருச்சிக்குண்டான அந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை பற்றி எந்த வித அறிவிப்பும் கிடையாது அதே போல் மதுரை கோவை அல்ல அங்கே இருக்கிற ரயில்வே மெட்ரோ திட்டத்துக்கும் எந்த அறிவிப்பும் கிடையாது சென்னையில் இருக்கிற மெட்ரோவின் செகண்ட் செகண்ட் ஃபேஸ் அதுக்கு வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி மூணாயிரம் கோடியாக திட்டம் நடந்துகிட்ருக்கு தமிழ்நாடு அரசு கடுமையான நிதி நெருக்கின் நெருக்கடியிலையும் கிட்டத்தட்ட இருபத்தி ஓராயிரம் கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க ஆனால் ஒன்றிய அரசு இதுவரைக்கும் ஒரு பைசா ஒதுக்கலை அது மாற்றமில்லாமல் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு போன போன வருஷம் சென்னையில் நடந்த அந்த அந்த வெள்ள பாதிப்பு தென் மாவட்டம் குறிப்பாக தூத்துக்குடியில் நடந்த வெள்ள பாதிப்பு கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு கோடி நம்ம தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் கேட்டிருந்தாங்க ஆனால் அதுக்கு ஒரு ஆனால் வந்து ஒன்றிய அரசு ஒதுக்கியது கிட்டத்தட்ட வெறும் இரநூத்தி எழுபத்தி ஆறு கோடி தான் அதுவும் எப்படி சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றத்துடைய தலையீட்டு தலையீட்டு பிறகு தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு கோரிக்கை விடுச்சுருக்காங்க தயவுசெய்து அதுக்கு ஏதாவது நீங்கள் பண்ணுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் சொற்பமாக ஒரு இரநூத்தி எழுபத்தி ஆறு கோடி கொடுத்துருக்குறாங்க ஆனால் அதே நேரத்தில் குஜராத் போன்ற மாநிலங்களுக்கு இதே போன்ற வெள்ள ஆப ஆபத்துகள் பேரிடுகள் நடக்கும்போது ஆயிரக்கணக்கான கோடியை கொடுத்துருக்குறாங்க அதுதான் சொல்லியிருக்கோம் அதே மாதிரி நீங்கள் முக்கியமான இங்கே தஞ்சாவூர்லேருந்து புதுக்கோட்டை கந்தவுல கோட்டை வழியாக இங்கே மதுரைக்கு போகிற அந்த புதிய ரயில் திட்டம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுலேயே அந்த திட்டத்தை ஓகே பண்ணிட்டாங்க பண்ணி அதுக்குண்டான அந்த ரயில்வே உடைய அதிகார ஏடு பிங்க் பூட்டிங் பிங்க் புக்குன்னு சொல்லுவாங்க அதுலேயும் ரெண்டாயிரத்து பதினெட்டு பத்தொம்போது வரைக்கும் அதில் இருந்தது ஆனால் அந்த திட்டத்தை பற்றி போடலை கிட்டத்தட்ட ஒம்போதுக்கும் மேற்பட்ட ரயில் திட்டங்கள் புதிய ரயில் பாதை திட்டங்கள் பொறுத்த வரைக்கும் பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி அதை சாங்ஷன் பண்ணியிருக்கிறாங்க ஆனால் இதுவரைக்கும் அதை நிறைவேற்றலுங்கிறதா எங்களுடைய இது பல்வேறு விஷயங்கள் நீங்கள் சென்னைக்கு சென்னைக்கு உங்களுக்கு சென்னைக்கு போகிறவங்களுக்கு தெரியும் உங்கள் கடுமையான போக்குவரத்து நெரிசல் அதை தவிர்க்கிறதுக்காண்டி தாம்பரத்தில் இருந்து செங்கல்பட்டுக்கு வந்து அந்த எக்ஸ்பிரஸ்வே பாலம் அதையே வந்து நம்ம கோரிக்கை கோரிக்கை தமிழ்நாட்டுடைய அரசுடைய கோரிக்கை முதலமைச்சருடைய கோரிக்கை அதுக்கும் பொறுத்த இந்த பட்ஜெட்டில் எந்த வித மென்ஷனும் கிடையாது இதனால் பல்வேறு விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கு அதே வேளையில் நீட்டை பொறுத்த வரைக்கும் நீட் வந்து தகுதியின் அடிப்படை கிடையாது நம்ம சொல்லி தமிழ்நாடு சொல்லிட்டு இருந்தது இன்னைக்கு இந்தியாவில் இருக்க பிற மாநிலங்களும் அதை சொல்கிறாங்க ஏன்னா நீட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இன்றைக்கி கொஸ்டின் பேப்பர் லீக்ஸாக இருக்கட்டும் அந்த கிரேஸ் பாக்ஸ் இதாக இருக்கட்டும் இன்றைக்கி பல்வேறு கிட்டத்தட்ட சிபிஐ முதற்கொண்டு பல்வேறு வழக்குகளை பதிவு பண்ணியிருக்காங்க பல பேர் மேலே பதிவு பண்ணியிருக்கிறாங்க இன்றைக்கி நம்முடைய முதலமைச்சர் வந்து நீட்டு தகுதி நீட்டை பற்றி நீட்டுக்கு எதிரான ஒரு குரல் மாதிரி இன்றைக்கி மேற்கு வங்கத்தில் வங்காளத்தில் அந்த முதலமைச்சர் அந்த முதலமைச்சர் அந்த பேனேஜர்கள் அவங்க நீட்டு வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க பிற மாநிலங்களுடைய முதலமைச்சர் இந்த கோரிக்கையை வச்சிருக்கிறாங்க அந்த நீட்டை எதிர் தேர்வை ரத்து செய்ய கோரியும் நிதிநிலை அறிக்கையை கண்டித்தும் நாங்கள் நாங்கள் இன்னைக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைவர்களும் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கோம் தமிழகத்தில் நிதி ஒதுக்கலாம் அதாவது நிதி எப்படி மக்கள் அவங்க பாஜக பொறுத்தவரைக்கும் மக்களை திசை திருப்பிற விதமாக அவங்க இன்ஃபேக்ட் சில இடங்களை பொறுத்த வரைக்கும் பொய்யை சொல்கிறாங்க பொய்யான தரவுல கொடுக்குறாங்க ஆனால் அவங்க நாடாளுமன்றத்தில் அவங்க நீங்கள் பட்ஜெட் இதை நீங்கள் விரிவாக நீங்கள் எடுத்து பார்க்க அதனால தான் எங்களே போன்ற அரசியல் இயக்கங்கள் இதை விரிவாக நாங்கள் சொல்கிறோம் எனக்கு ஜன கிட்ட போய் சொல்கிறோம் எந்த மாதிரி பாஜக அரசு நம்மளை வந்து ஏமாத்துது அப்படின்னு சொல்கிறோம் ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி சோஷியல் மீடியாலும் சரி பல்வேறு இடங்களில் பொறுத்த வரைக்கும் பாஜக தமிழ்நாட்டுக்கு எல்லா எல்லாமே ஒரு மாதிரி தான் நாங்கள் பண்ணுறோம்னு சொல்லி சொல்கிறாங்க ஆனால் உன்னே ஒன்று சொல்கிறேன் நான் பத்திரிக்கையாளர் நல்ல ஒரு கேள்வியை கேட்டேங்க பாஜக கூட்டில் இருக்க முக்கியமான தலைவர் அன்பு சகோதரர் ரா அன்புமணி ராம்தாஸ் அவர்கள் சில வாரங்களுக்கு முன்பு என்ன சொன்னார் அவரு நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு தொகுதியோடு எங்களை ஜெயிக்க வைக்கல அதனால் நீங்கள் எப்படி ஒன்றிய அரசு நீங்கள் எந்த உதவி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க எதிர்பார்க்க முடியும் ஒருபோதும் அது நடக்காது அப்படின்னு தான் அவர் சொல்லியிருந்தார் அதை குறிப்பிட்டு கூட நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் அது உங்கள் கூட்டணியின் முக்கியமான தலைவர் சகோதரர் அன்புமணி ராமதாஸ் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு இப்போ அது மாதிரி தான் நீங்கள் வந்து தமிழ்நாட்டு ஒரு சீட்டு ஜெயிக்க வைக்கல நாங்கள் வந்து மகாத்மா மகாத்மாவையும் பேரஞ்சு அண்ணாவையும் நாங்கள் பின்பற்றுவோம் பாபா சாஹேப் அம்பேத்கரோடைய போதனையை நாங்கள் பின்பற்றுறோம் வீர் சவார்கர் கோட்சே உடைய நாங்கள் பின்பற்றுறது இல்லை மதவாத அரசியலை நாங்கள் தமிழ்நாட்டு மக்கள் நம்புறதில்லை நீ பிரிவினை அரசியல் தமிழ்நாட்டு மக்கள் வரவேற்கிறது அந்த காரணத்துக்காண்டி தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறீங்களாங்கிறது சகோதரர் அன்புமணி ராமசாஸ் அதை சொன்னதை வச்சு நாங்கள் இன்னைக்கு கேட்டுறோம் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் அதாவது என்னன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் தமிழ் இருக்குது ஆங்கிலம் இருக்குது சரி வட நாட்டிலேருந்து சில பேர் வர்றாங்க ஆங்கிலம் தமிழ் தெரியாதவங்களுக்கு சரி ஹிந்தி இருக்குது சரி இருக்குது ஆனால் சமஸ்கிருதத்துக்கு என்ன அவசியம் மொத்தம் நம்மளுடைய நம்முடைய இந்திய நாட்டிலேயே மொத்தம் சமஸ்கிருதம் தெரிஞ்ச பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேர் இருப்பாங்க அந்த ஆயிரம் பேர் தான் இருப்பாங்க இது வந்து தேவையான தேவையில்லாத ஒரு சர்ச்சையை உருவாக்குறதுக்காண்டியா இப்போ நம்ம சமஸ்கிருதம் அதை வச்ச பிறகு தமிழ்நாட்டு அரசியல் தலைவர் நம்ம எல்லாம் வந்து அதை கண்டித்து பேசுகிறோம் உடனே அதை எடுத்து அதை டிரான்ஸ்லேட் பண்ணி சோஷியல் மீடியாவில் வட இந்தியாவில் அதை பரப்புகிறாங்க அதாவது இந்திய தமிழ் அதாவது தமிழகத்தை சார்ந்தவர்கள் இவங்க இந்துக்களுக்கு எதிரிகள் ஏன்னா வந்து உடனே மதத்துக்குள்ளே போயிடுறாங்க அது இது ஒரு மதவாத அரசியலுக்குள்ளே போகிறதுக்காண்டி தான் அங்கே சமஸ்கிருதத்தை வச்சுருக்க தேவையில்லாத விஷயம் அது பாஜக மாவட்டம் கே பி ராமலிங்க ஆந்திராவுக்கு வந்து பெரிய கொடுத்துருக்கோம் வேணால் தமிழ்நாட்டை மூணாக பிரிவையாக அதாவது மதத்தால் ஜாதியால் பிரிக்கிறாங்க மதத்தால் பாஜக பிரிக்குது இப்போ தமிழ்நாட்டையே மூணாக பிரிக்கணுங்கிறதுக்காண்டி அவர் பாஜகவுடைய ஒரு நிர்வாகி சொல்லியிருக்கிறாரு இது அவங்களுடைய பிரிவினை அரசு அவர் மேலே தப்பு கிடையாது அவர் சேர்ந்த கட்சி அப்படி நல்லா தான் இருந்தார் அண்ணன் கே பி ராமலிங்கம் வந்து நல்ல ஒரு அரசியல்வாதி நான் மதிக்கின்ற அரசியல்வாதி எங்கள் தலைவர் வைக்கோட நல்ல நட்புறவு கொண்டவர் ஆனால் அவர் சேர்ந்த இடம் அப்படி பாஜக சேர்ந்தீங்கன்னா அவங்க மத அரசியல் செய்யறவங்க பிரிவினை அரசியல் செய்யறவங்க பேசுவார் மிகவும் கண்டிக்கத்தக்க விஷயம் உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கிறிஸ்டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க லைக் ஷேர்